இந்த மானிட வாழ்க்கையில் நம்ம கர்ம வினையை கழிக்கிறதுக்காக வந்தோம். ஆனால் நம்மளையே அறியாமல் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்ன, அது எப்படி பாவத்தை அதிகரிக்குங்கிறதை இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம குறைக்க வேண்டியது பாவம், நிறைக்க வேண்டியது புண்ணியம். ஆனால் இதை நம்ம சரியாக செய்கிறோமா? இல்லை. எப்படி இல்லைன்னு சொல்கிறீங்க? நீங்கள் ஒரு ரூபாய்க்கு ஒரு புண்ணியம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த கணக்கை ஓராயிரம் பேர்த்திட்ட போய் இந்த கணக்கை காமிச்சாதான் உங்களுக்கு அன்னை நாள் சிறப்பாக தூக்கம் வரும் சில மனிதர்களுக்கு. அப்போ ஒரு கை தானமிடுறது இன்னொரு கை அறியக்கூடாது. நம்ம முன்னோர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. அறியக்கூடாது அப்படின்னா தெரியக்கூடாது. ஒரு கை உதவி செய்யறது இன்னொரு கைக்கே தெரியக்கூடாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் செஞ்ச அந்த ஒரு ரூபா உதவி கூட இந்த உலகத்துக்கே தெரியணும்னு மேலதாளத்தோட பெருமையாக சொல்லிக்கிறீங்க, நான் அந்த உதவி பண்ணினேன் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி பண்ணுற உதவியோட புண்ணியம் உங்களுக்கு பலன் தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் பலன் தராது. இதுதான் உங்களுக்கு பாவத்தை இன்னுமே அதிகரிக்கும். உண்மையிலேயே உங்களுடைய பாவம் குறையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, முதல்ல உங்களை பற்றி பெருமையாக பேசணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பாவங்களை பற்றியெல்லாம் நீங்கள் பெருமையாக சொல்லிட்டு வாங்க. அப்படியாவது உங்களுடைய பாவங்கள்லாம் குறையுதான்னு பார்க்கலாம். பிறர் துன்பம் கண்டு மகிழ்கிறவன் பெரும் பாவத்தை சம்பாதிக்கிறான். பிறர் இன்பம் கண்டு மகிழ்கிறவன் மிகப்பெரிய புண்ணியத்தை சம்பாதிக்கிறான். இப்போ நீங்கள் தான் முடிவு பண்ணணும், நீங்கள் பாவத்தை சம்பாதிக்கிறீங்களா புண்ணியத்தை சம்பாதிக்கிறீங்களான்னு. நன்றி.